இன்றைக்கி நான் என்ன சொல்லித்தர போகிறேன் தெரியுமா? அந்த காலத்தில் யாராச்சும் வீட்டுக்கு வந்தாங்கன்னா நல்ல சுக்கு காப்பி போட்டு தருவாங்க. மல்லி காப்பின்னு சொல்லுவாங்க அதை. ஏன்னு கேட்டால் மல்லி தான் அதில் அதிகமாக இருக்கும். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் சுக்கு, தனியா, மிளகு, லவங்கம், ஏலக்காய், கொஞ்சமாக ஓமம், கருப்பட்டி. இரும்பு சட்டியில் சுக்கு ஒரு துண்டு தான், மிளகு அதில் கொஞ்சம்தான், ஓமத்தோட ஏலக்காயும் லவங்கம் கொஞ்சம் கொஞ்சம்தான், தனியா கொஞ்சம் உண்டன. இத்தனையும் போட்டுட்டு சட்டிலியில வறுக்கணும். எப்படி வறுக்கணும்னா செவந்துடக்கூடாது, லேசாக அப்படி நான் இப்படி வறுக்கும் போதே எனக்கு வாசனை வரும். அதுதான் இந்த வறுக்கிறவங்களுக்கு வாசனை வந்தால் அதுதான் பதம். அப்புறம் ஏன் இப்படி கையில் பிடிச்சி பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டாக்கா, கை பொறுக்கும் சூடு தான் இருக்கணும், இல்லாட்டா காந்தலாக போயிடும். இந்த பாருங்க, இப்படி எடுத்து அதில் நான் எடுத்து இப்படி ஆத்தாடி சுடுது அம்பிட்டுட்டேன். இதை அப்படியே மிக்சியில் போட்டு நல்லா பொடிச்சிடலாம். இந்த கருப்பட்டியெல்லாம் போட்டு நம்ம நல்லா சுக்கு காப்பி வைக்கிறோம், தனியா காப்பி வைக்கிறோம் அப்படின்னாக்கா ஞாபகமாக நாம் என்ன செய்யணும்னா, தண்ணியை காய வச்சு இந்த கருப்பட்டியை நல்லா முணுக்கி வச்சுக்கிட்டு அதில் போட்டு இப்போ இது நல்லா கரையவும் வடிகட்டிடணும். அப்போ நிம்மதியாக சாப்பிடலாம் இல்லைங்களா? இப்போ பார்த்தீங்களா, இந்த கருப்பட்டியை நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு இப்போ காய்ச்சியாச்சு. இப்போ நாம் வடிகட்டிடலாம். இதோ இப்போ சுக்கு காப்பி போட்டு கொடுத்துட்றேன். இப்போ கருப்பட்டியை காய்ச்சி நல்லா வடிகட்டி வச்சுட்டோம். அதில் பார்த்தீங்கன்னா எம்பிட்டு மண் இருந்ததுன்னு. இப்போ நம்ம காப்பி போட்டுருவோம். வரமல்லி காப்பி. வரமல்லி காப்பிக்கு நல்லா தண்ணியை கொதிக்கட்டும். கொதிக்கும்போது இப்போ இந்த இதெல்லாம் பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, இந்த பொடியை நீங்கள் எப்போதும் செஞ்சு வச்சுக்கலாம். அன்னன்னைக்கு செய்யணுங்கிறது இல்லை, அம்புட்டு வாசனையாக இருக்கும். இதை பாருங்க.
மல்லி, ஓமம், ஏலக்காய், அந்த லவங்கம். இதை பார்த்தீங்களா? இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இதில் இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கிற பொடியை அப்படியே போட்டுருவோம். போட்டு அது ஒரு கொதி வரட்டும். ரொம்ப நேரம் வேண்டாம். அப்படி நல்லா போட்டு ஒரு கொதி வரவும் அதை மூடி வச்சிடணும். நம்ம ஏற்கனவே அதை வறுத்துட்டோம்ல, அதனால இதில் அதை போட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடணும். இப்போ இதை இப்படியே வச்சுருக்கோம்ல, இப்படியே இருத்து பால் ஊற்றி கருப்பட்டி போட்டு குடித்தா அது வந்து மல்லி காப்பி. அதே கொஞ்சம் இருமல்லாம் இருந்துச்சுன்னா ஓமவல்லி இலைன்னா தெரியுமா, கற்பூரவல்லி, இந்த இலையும் எடுத்து அதில் போட்டுருவாங்க. ஒரு 2-3 இலையை போட்டிங்கன்னாக்கா அந்த தொண்டை கமறலுக்கு நல்லாயிருக்கும். இந்த ஓமவல்லி இலையும் போடலாம். இது துளசி. இந்த துளசி இலையிலையும் பிச்சு அதில் போட்டோம்னாக்கா அந்த சூட்டில் இந்த துளசியோட காரம், இந்த ஓமவல்லி இலையோட கற்பூரவல்லியோட காரம் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு தொண்டைக்கு நல்லது. ஆனால் வரவங்க எல்லாருக்கும் அது போட்டு கொடுக்கணுங்கிறது இல்லை. யாருக்கு தொண்டை சரியில்லையோ அவங்க வீட்டில் இந்த ஓமவல்லியும் போட்டுக்கலாம், துளசியும் போட்டுக்கலாம். இப்போ நல்லா ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம வடிகட்டிடலாம். இந்த கருப்பட்டிலேயே வடிகட்டுறேன். இப்போ இதை அடுப்பில் வச்சு நீங்கள் பாலை ஊற்றிங்கன்னா சில சமயம் திரிஞ்சு போயிடும். அதுக்கு தான் இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் கருப்பட்டியும் ஆறி இருக்குது, இதுவும் இப்போ நேரம் ஆறி இருக்குது. இப்போ நம்ம இந்த பாலை ஊற்றிட்டோம்னா இதை பாருங்க, நீங்களும் தான் காப்பி குடிக்கிறீங்க. இந்த நிறம் வருமா? எப்படி பொன்னான காப்பி பாருங்க. இது நல்லா மல்லி விதை, மிளகு, சுக்கு, ஏலக்காயெல்லாம் தட்டி போட்ட சூப்பரான சுக்கு காப்பி. குளிர்காலத்தில் சாப்பிட்லாம், வெயில் காலத்தில் சாப்பிட்லாம், எப்போ வேணால் சாப்பிட்லாம். ஜீரணம் ஆகணும்னா இந்த காப்பி சூப்பர் காப்பி. நீங்கள் எல்லாரும் அந்த சுக்கு ஒரு துண்டு தான், மிளகு அதில் கொஞ்சம்தான், கொத்தமல்லி விதையும் கொஞ்சம் அதிகமாக போடணும்னு நீங்களும் பாட்டாக பாடிக்கிட்டு எல்லாரும் இந்த காப்பியை செஞ்சு குடிச்சு பார்த்துட்டு உங்கள் அப்புத்தாவான பொண்ணு தாய்க்கு நிச்சயம் சொல்லணும்.